Welcome back மக்களே. திருப்பரங்குன்றம் பற்றிய ஒரு சிறிய காணொலியை இப்பதிவில் பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் பற்றி பேசும்போது அண்ணாமலை மிகவும் தெளிவாகவும் முக்கிய ஆதாரங்களுடனும் நுண்ணியமாகவும் நுணுக்கமாகவும் பேசினார். திருப்பரங்குன்றத்திலே நடக்கும் அநியாயத்தை பற்றியும் அந்த அநீதியை பற்றியும் அங்குள்ள பொதுமக்களை இந்த தட்டி கேட்கும் அளவுக்கு வந்துள்ளது இந்த பிரச்சனை. திருப்பரங்குன்றம் பிரச்சனை திமுகவுக்கு மரண அடியாக விழுமா என்று அரசியல் நோக்கர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் அண்ணாமலையுடைய ஒவ்வொரு மூ மூவும் எவ்வளவு சிறப்பாகவும் அந்த கருத்து கண்ணியம் கண்ணியம் காத்து அவர் நடந்த செயல்களும் சரி, எப்படி மக்களுடைய மனதை வருடி சென்றது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். தோழர்களே, அண்ணாமலை என்னும் ஆகச் சிறந்த தலைவன் இந்த மண்ணில் பிறந்ததற்கு நாம் அனைவரும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று கூறலாம். அந்த அளவுக்கு ஒரு இயற்கையான மனித கடவுள் போன்றவர் அண்ணாமலை. அண்ணாமலை போன்ற மனிதர்களை நாம் இந்த காலகட்டத்தில் காண்பது மிகவும் அரிது. அண்ணாமலை திருப்பரங்குன்றம் பற்றி கூறும்போது அந்த தீபத்தூணா அது எல்லைக்கல்லா என்பது எவ்வாறு கணித்தார் என்பதற்கான ஆதாரத்துடன் அனைத்து ஆதாரங்களையும் தன்னுடைய ஒரே கையில் லெப்ட் ஹேண்டில் ஹீல் பண்ணிவிட்டார் அண்ணாமலை. அவ்வாறு தான் சொல்ல வேண்டும். அண்ணாமலை எவ்வாறுபட்ட தலைவர் என்பது படைத்த ஒரு நல்ல முதிர்ச்சி அடைந்த தலைவர். அண்ணாமலையின் பின்னால் செல்வங்கள் நாம் இருப்பதனால் நமக்கு தான் புண்ணியமே தவிர அவருக்கு அது பாரமாகவே அமையும். அண்ணாமலை போன்ற தலைவர்கள் எந்த திசையிலிருந்து எந்த அம்பு வந்தாலும் அதை கணித்து உடனடியாக தடுத்து பதிலடி கொடுக்கும் அளவுக்கு வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த தலைவர் அண்ணாமலைகள். இந்த தலைவர்கள் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் எந்த ஒரு கொம்பனாலும் அண்ணாமலை போன்ற தலைவர் பாஜகவை அசைக்க முடியாது என்பது நிச்சயமான உண்மை. அண்ணாமலை திருப்பரங்குன்றம் பற்றி அவர் பேசும்பொழுது, நண்பர்களே, எனக்கும் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தீபத்தூண் ஏற்றுவது, தீபத்தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்று வழக்கறிஞர் ஒருத்தர் வழக்கு தொடுத்திருந்தார். தீபத்தூண் என்பது யாருக்கு சொந்தமானது? அது அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற நம்முடைய கோயிலுக்கு சொந்தமானது. அதில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு இஸ்லாமியரோ எந்த ஒரு ஜமாத்தோ இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. முதலில் அரசாங்கமே வந் முன் வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. இதுதான் பிரச்சனை. இப்போ இன்றைக்கு ஜமாத்தெல்லாம் வந்திருக்காங்க, அது ரெண்டாவது. அன்னைக்கு யாருமே நமக்கு எதிர்ப்போ எதுவுமே வரல. இருந்தும் அரசாங்கம் இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது என்று இதிலிருந்தே தெரியப்படுகிறது. அண்ணாமலை இவ்வாறு கூறினார். அண்ணாமலை இவ்வாறு கூறிய பின் அண்ணாமலை ஒரு செய்த செயல் என்பது மக்களிடையே பெரும் வரவேற்பை வைத்தது. மக்களுடைய எழுச்சியும் தன்னெழுச்சி மிக்க மக்களின் செல்வாக்கும் கொண்ட அண்ணாமலை தலைவன் தானே தலைவன். இத்தகைய தலைவன் நம்முடைய வாழ்க்கையில் கிடைத்ததற்கான நாம் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அண்ணாமலை எனும் மிகப்பெரிய சகாப்தம் முடிவுக்கு வருமா என்று அனைத்து திமுக காரர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இத்தகைய சபா சபாகத்தை சபாத்தை அழிக்க முடியாது என்பது நிச்சயம் அனைவரும் அறிந்தது. எனவே அனைவரும் தைரியத்துடனும் தெம்புடனும் இருப்போம். அண்ணாமலை நம்மை காப்பார், நம்மை காத்து கொண்டே இருப்பார் என்றும் இன்றும் நாளையும். ஏனென்றால் இந்த பிரச்சனையை அண்ணாமலை போன்ற தலைவர்களால் தான் மிக சிறப்பாக கையாண்டு அதனை தீர்க்க முடியும். இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமான திமுகவை வேரோடு அழிக்க வேண்டும் என்று அண்ணாமலை கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவில் வரலாறு காணாத எழுச்சியையும் மக்களிடையே ஊக்கத்தையும் அளித்துள்ளது என்பதை நம்மால் மறந்துவிடக்கூடாது. பாழடைந்து கிடந்த பாஜகவை தோ தோளில் தூக்கி சுமந்த அண்ணாமலை தான் என்று அண்ணாமலை தான் பாஜகவுடைய இத்தகைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட அண்ணாமலையை பற்றி புறம்பேசும் நபர்கள் நம்முடைய கட்சியிலே இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போதுதான் வருத்தமாக இருக்கிறது. அண்ணாமலை எனும் தானே தலைவன் மீண்டும் ஒரு முறை வெற்றி பெற்று திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் இந்த காணொலியை நாம் முடித்துக்கொள்வோம். நன்றி.